ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவர் எப்படி இறந்தார் என்பது எங்களுக்கு தெரியவே இல்லை. வேலைக்கு போய் வரேன்னு போனார், ஆனா அவர் உடலை தூக்கி வருகிறார்கள். விபத்தில் இறக்கவில்லை, அலுவலகத்தில் உட்கார்ந்திருந்தார், இறந்து போய்விட்டார் என்று சொல்கிறார்கள். எப்படி இருந்தார் தெரியவில்லை. வீட்டில் பேசின்னு உட்கார்ந்திருந்தாரு. நான் அறைக்குள் போய் திரும்பி வருவதற்குள் பார்த்தா இறந்து போயிருக்கிறார், தெரியல. இரவுல தூக்கத்துல படுத்தாரு, காலையில எழுந்துக்கல, தூக்கத்திலே இறந்துட்டார். எப்படி இருந்தார் தெரியல. இப்படி ஒருவர் இறந்து போனது எதற்காக இருந்தார், ஏன் இறந்தார் என்று தெரியாமல் தத்தளித்து வருபவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அப்ப அவர் எப்படி இருந்தார், நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நான் படித்த பழைய ஒரு புராண புத்தகத்தில் இதை தெரிந்து கொள்வதற்காக சில சடங்குகளை அதில் குறிப்பிட்டப்பட்டிருந்தது. அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்க ஒரு 7 சிறிய செப்பு பாத்திரம் அல்லது இரும்பால் உலோகத்தால் ஆன பாத்திரங்கள், ஒரு சின்ன ஒரு குடம் போல ஒரு செப்பு பாத்திரங்கள் 7 வாங்கி கொள்ளுங்கள். அந்த 7இல் 7 விதமான தானியங்களை நீங்கள் அதில் ஒரு கால் கிலோ கால் கிலோ பிடிக்கிற அளவிற்கு அந்த பாத்திரத்தில் நீங்கள் வாங்கி அந்த 7 தானியங்களை அந்த பாத்திரத்தில் வைக்க வேண்டும். 1 கோதுமை, 2 மொச்சை, 3 எள்ளு, 4 கொள்ளு, 5 கடலை கொண்ட கடலை, 6 பச்சை பயிறு, 7 துவரம்பருப்பு. இந்த 7 ஒரு கால் கால் கிலோ வாங்கி அந்த பாத்திரத்தை நன்றாக சுத்தப்படுத்தி, இந்த தானியங்களை நன்றாக சுத்தப்படுத்தி அந்த பாத்திரத்தில் போடுங்க. இவை ஏழையும் உங்களுடைய பூசை அறையில் வைத்து இறந்து போனவர் எப்படி இறந்து போனார், எதற்காக இறந்து போனார், என்ன காரணத்திற்காக இறந்து போனார் எங்களுக்கு தெரியவில்லை. இறைவா, இது ஏதாவது எதற்காக இறந்தார் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று மனமுருகி ஒரு பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த 7 பாத்திரத்தில் உள்ள பொருள்களை ஒரு கோவிலுக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற தானம் கேட்கின்றவரிடம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாத்திரத்தை தானமாக தந்துவிடுங்கள்.
ஒரு அந்த இம்மா துண்டு பாத்திரத்தை தானமாக கொடுத்தா இன்றைய காலத்தில் தானம் வாங்குறவங்க இதை போய் எனக்கு எதுக்கு தராங்க ஆன்னு கேள்வி கேட்பாங்க. ஒரு சிலர் வானான்னு சொல்லுவாங்க. அதனால அந்த தானியத்தோடு அந்த பாத்திரத்தோடு வேறு சில வஸ்திரங்களையோ துணிகளையோ அல்லது தின்பண்டங்களையோ அல்லது பணமோ சேர்த்து அவர்களுக்கு தந்து விடுங்கள். அப்பதான் அவங்க வாங்கிக்குவாங்க. இந்த தானங்கள் அவர்கள் பெற்றுக்கொண்டால், இந்த தானங்கள் பெற்றுக்கொண்டதனுடைய அறிகுறி யம தர்மனுடைய உதவியாளர் என்று சொல்லக்கூடிய அந்த விபஸ்னன் என்று சொல்லக்கூடியவருக்கு இந்த செய்தி போகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் இறந்து போனவர் எதற்காக இருந்தார், ஏன் இருந்தார், எப்படி இருந்தார், என்ன காரணம் என்பதை ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள் யார் மூலமாவது, எதன் வழியாவது, எந்த செய்திகள் மூலமாவது, உறவினர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, அல்லது வேறு ஏதாவது ஒரு செய்திகள் நீங்கள் படிக்கின்ற செய்திகளின் மூலமாக, கேட்கின்ற செய்திகள் மூலமாக ஏதோ ஒரு வகையில் இறந்து போனவர் என்ன காரணத்திற்காக இறந்தார் என்பது உங்களுக்கு அவர் தெரியப்படுத்துகிறார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு சிலருக்கு கைகூடி இருக்கிறது. ஆகவே இதை முயற்சி செய்து பாருங்கள். பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய்து பாருங்கள். இறந்தவர் ஏன் இறந்தார், எதற்காக இறந்தார், எப்போது இருந்தார், என்ன காரணத்திற்காக இறந்தார் என்பது உங்களுக்கு தெரிய வரும். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.